அடுத்து மறுமை விஷயத்தில் குர்ஆனும் ஹதீஸும் கூறுவதை நம்பிக்கை கொள்ளாமல் அறிவு தர்க்கம் முடிவு செய்வதை நம்பிக்கை கொள்வது. குர்ஆன் ஹதீஸை விட்டுட்டு லாஜிக் என்ன, அறிவியல் என்ன சொல்லுது, நம்ம அறிவு என்ன சொல்லுது சிந்திக்க வேணாமா? அப்ப நீ எதுக்கு முஸ்லீமா இருக்கிற? புரியல உங்களுக்கு? If you are Muslim, you follow the Quran and Sunnah. If you want to follow your brain, your logic, leave the Islam, go to out of Islam, follow whatever you want to follow. புரியல உங்களுக்கு? என்ன புரிஞ்சு? நான் வேற லாங்குவேஜில் பேசிட்டேன், என் லாங்குவேஜில். முஸ்லீம்னா எதை ஃபாலோ பண்ணு? குர்ஆன் சுன்னா ஃபாலோ பண்ணு. இல்ல நான் அறிவை வச்சு முடிவு பண்ணுவேனா? அப்ப நீ எப்படி முஸ்லீமா இருப்ப? முஸ்லீம் எதை வச்சு முடிவு செய்வான்? குர்ஆன் சுன்னா வச்சு முடிவு பண்ணுவான். பாத்தீங்களா? புரியுதா? இப்ப இந்த தௌஹீதுங்கிற பேர்ல ஃப்ராடுத்தனம் பண்றவனுல பக்கா முஸ்லீமா அவங்க எல்லாம் வந்து ISI முத்திரை வாங்கினவங்களா அகுமா இருக்கான். தௌஹீத் ஜமாத்து ஐடி கார்டு இருந்தா நேரா சொர்க்கமா. இவன் இந்த சூஃபி தரிக்கா மாதிரி இவன் ஒருத்தன் ஏமாத்துறதுக்கு. புரியல உங்களுக்கு? பக்க தௌஹீத் பக்காவா வந்து கரெக்டா தீனை வழங்குறாங்களா? எப்படியா இந்த இருக்க ஆயத்து இந்த இருக்கு. நீ இதை சிந்திச்சு பாருங்க, நம்ம அறிவு என்ன சொல்லுதுன்னு பாருங்க, அறிவியல் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அப்ப எதுக்கு நீ முஸ்லீமா இருக்கிற? முஸ்லீமா இருந்தா குர்ஆன் சொல்லுதா, சஹீஹான ஹதீஸ் சொல்லுதா, அதான் இஸ்லாமு. குர்ஆன் இருக்கட்டுங்க, நம்ம எப்படி கண்மூடித்தனமா குர்ஆனை நம்ப கூடாதுல்ல? கண்மூடித்தனமா ஷிர்கு தான் செய்யக்கூடாது, ஷிர்குக்கு பின்னாடி தான் போகக்கூடாது. கண்மூடித்தனமா காஃபிர்களை உன்னுடைய மூதாதையர்களை தக்லீது பண்ணான்னு தான் அல்லாஹ் சொல்றான். குர்ஆனை தக்லீது பண்ணாத அல்லாஹ் சொன்னா புரியல உங்களுக்கு? அல்லாஹ் என்ன கேட்கிறான்? எங்களுடைய மூதாதையர்களை நாங்கள் பின்பற்றுவோம்னு சொல்லும் பொழுது அவர்கள் அறிவில்லாதவர்களாக இருந்தாலுமா நேர்வழி பெறாதவர்களாக இருந்தாலுமா அல்லாஹ் கேட்கிறான். இப்ப நம்ம ரசூலை பின்பற்றுறோம் கண்மூடித்தனமா, ரசூல் நேர்வழி பெற்றவரா வழிகட்டவரா? நேர்வழி பெற்றவர், நேர்வழி காட்டக்கூடியவர் அல்லாஹ்வால சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டவர். அவர் சொல்றான் இவன் கண்மூடித்தனமா பின்பற்றாதுன்னு சொல்லிட்டு இவரை வந்து கண்மூடித்தனமா பின்பற்றணுமா? எப்படி? இவர் சொன்னதை எடுத்து கேட்டவே கூடாதான். புரியல உங்களுக்கு? இவர் சொல்லிட்டாருன்னா அப்படிதான் நம்ம விளங்கணும். என்னங்க இதுக்கு மாத்தமா எப்படிங்க விளங்க முடியும்? ஆமா ஆமா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பாருங்க எவ்வளவு பெரிய பயங்கரமான ஆபத்துன்னு பாருங்க. இதை சொக்க சொக்க கேட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்க ஒரு கூட்டம் நம்பிக்கிட்டு இருக்கு.
அல்லாஹ் அவனது நல்லடியார்களுக்கு வழங்கிய சிறப்பு கண்ணியமாகிய ஷஃபாஅத்தை மறுப்பது அதுவும் வழிகேடு. புரியுதா? ஷஃபாஅத்தை அல்லாஹ்வின் நீதிக்கு மாற்றமானது. எனவே ஷஃபாஅத்து சம்பந்தமான ஹதீசுகளை நிராகரிக்க வேண்டும் என்று கூறுவது இதுவும் வழிகேடு. மார்க்க விஷயங்களில் குர்ஆன் ஹதீசுடைய வழிகாட்டலை ஏற்றுக்கொள்ளாமல் அறிவை வைத்து நேர்வழியை முடிவு செய்வது, அறிவை வைத்து கொள்கையை முடிவு செய்வது, டோட்டல் இதெல்லாம் ராங் வே. மார்க்க ஆதாரங்களை விட அறிவுக்கு முதலிடம் கொடுத்து அறிவு கூறுவதை வைத்துக் கொண்டு மார்க்க ஆதாரங்களில் குதர்க்கம் செய்வது, தர்க்கம் செய்வது. ஆக இது போன்ற இன்னும் பல வழிகேடுகள் உள்ளன. அல்லாஹ்வும் ரசூலும் எதை இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்களோ அதை இருக்கு என்று நம்ப வேண்டும். புரியுங்களா? மாறாக யாராவது அதை மறுத்தால் அவர் எவ்வளவுதான் பெரிய அறிவு பேசினாலும், கேட்பதற்கு எவ்வளவு அழகான தர்க்கவாதத்தை முன்வைத்தாலும் அவர் வழிகேடர்தான், அவர் ஷைத்தானின் சிநேகிதன் தான், அவர் நேர்வழியை தவறவிட்டவர்தான், அவர் சந்தேக நோயில் சிக்கி உள்ளம் கோணலான துர்பாக்கியவான் ஆவார். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் நிலைத்திருக்க செய்வானாக. உள்ளங்களில் கோணல் ஏற்படுவதிலிருந்து பாதுகாப்பானாக. மறுமையின் சிறிய பெரிய இன்னல்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.